வணக்கம் மக்களே, இன்று குறுந்தொகையின் நூற்றி அறுபதாவது பாடலை கேட்போமே. நெருப்பின் அன்ன செந்தலை அன்றில் இறவின் அன்ன கொடுவாய்ப் பெடையொடு தடவின் ஓங்கு சினை கட்சியில் பிரிந்தோர் கையற நரலும் நள்ளன் யாமத்து பெருந்தன் வாடையும் வாரார் இஃதோ தோழி நம் காதலர் வரவே. பாடியவர் மதுரை மருதன் இளநாகன். வரைவு நீட்டிப்ப ஆற்றாளாகிய தலைமகளை நோக்கி தோழி வரைவர் என ஆற்றுவிப்புழி தலைமகள் கூறியது என்பது துறைக்குறிப்பு ஆகும். கூற்றுக்கான சூழல்: தலைவன் களவு காலத்தில் தலைவியை பிரிந்த தலைவன், வரைந்து கொள்ளாமல் கால நீட்டிப்பு செய்கின்ற தலைவன், தலைவியை ஆற்றுவிக்கும் தோழி தலைவன் விரைந்து வந்து மணம் செய்து கொள்ளுவான் என்கின்றாள். ஆனால் தலைவியோ கூதிர்காலத்தில் நள்ளன் யாமத்து பெருந்தன் வாடை வீச வாழ்கின்ற தலைவி. எனவே அவள் தோழியை பார்த்து கேட்கின்றாள், தோழி, நெருப்பை ஒத்த சிவந்த தலையை உடைய அன்றில் சேவல் இறால் மீனின் முதுகை போன்று வளைந்த வாயை கொண்ட தன்னுடைய துணை அன்றிலோடு பெடை அன்றிலோடு தடாமரத்தின் உயர்ந்த கிளையில் உள்ள தன் கூட்டிலிருந்து துணைவரை பிரிந்தோர் செயலற்று வருந்தும்படி ஒலி எழுப்பிக் கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட நள் என்னும் இக்கூதிர்காலத்து இடையிரவில் யாமத்தில் குளிர்ச்சி மிக்க வாடைக்காற்று வீசும் நேரத்திலும் தலைவர் வரவில்லை. நீ விரைந்து வந்து வரைந்து கொள்வார் என்றாயே, அது இதுதானோ என்கிறாள். பாடலின் சொற்பொருள்: நெருப்பு அன்றில் சேவல் தலை ஆகு பெயராக வந்தது. இரவு இறாமீன் நெருப்பின் இரவின் ஆகியவற்றில் உள்ள இன் தவிர்வழி வந்த சாரியை வேண்டாவழிச் சாரியை என்பர் உரைகாரர். கொடுவாய் வளைந்த அலகு. தடவு தடாமரம். தடா என்பதில் உள்ள ஆகாரம் குறுகி அகரமாகி அகரம் உகரம் பெற்று தடவு என்று ஆயிற்று. நரலும் ஒலிக்கும் நள் ஒலிக்குறிப்புச் சொல். இப்பாடலுள் நெருப்பு அன்றிச் சேவலின் கொண்டைக்கு வண்ணம் பற்றிய உவமையாக வந்துள்ளது. வளைந்த முதுகையுடைய இறால் மீன் அன்றில் பெடையின் அலகுக்கு உவமை. வாடைக்காற்று மிக்க குளிர்ச்சியுடன் பிரிந்தாரை நலிவுறும்படி செய்வதால் பெருந்தன் வாடை ஆயிற்று. இப்பாடலுள் வரும் கட்சி என்னும் சொல் சங்க இலக்கியத்தில் இரண்டு பதிவுகள் உள்ளன. ஒன்று குறுந்தொகையின் நூற்றி அறுபதாவது பாடலான இப்பாடலிலும், மற்றொரு பதிவு மலைபடு கடாமிலும் உள்ளது. நள் என்னும் ஒலிக்குறிப்புச் சொல் குறுந்தொகையில் ஏழு இடங்களில் உள்ளன. அவை நள்ளன் யாமம் என்றும், நள்ளென் கங்குல் என்றும், நள்ளென வந்த நார் இல் மாலை அன்பு இல்லாத மாலைக்காலம் என யாமத்திற்கும் கங்குலுக்கும் மாலைக்கும் அடையாக வந்துள்ளது. இப்பாடல் குறிஞ்சித்திணைக்குரிய முதற்பொருளும் கருப்பொருளும் உரிப்பொருளும் இணைந்த அகப்பாடல் ஆகும். மீண்டும் செந்தலை அன்றில் பற்றிய பாடலை கேட்போமே. நெருப்பின் அன்ன செந்தலை அன்றில் இறவின் அன்ன கொடுவாய்ப் பெடையொடு தடவின் ஓங்கு சினை கட்சியில், தடாமரத்தின் உயர்ந்த கிளையில் உள்ள கூட்டில் இருந்து, அன்றில் நெருப்பை போன்று சிவந்த தலையை உடைய அன்றில், வளைந்த வாயை உடைய தன்னுடைய பெடையோடு, கொடுவாய் பெடையோடு, எப்படிப்பட்ட கொடுவாய்? இறால் மீனின் முதுகை போல வளைந்திருக்கின்ற வாயை உடைய அன்றில் பறவையின் பெடையோடு, பெரிய உயர்ந்த தடாமரத்தின் கிளையில் உள்ள தன் கூட்டிலிருந்து ஒலி எழுப்பிக் கொண்டே இருக்கிறது. எப்படிப்பட்ட ஒலி? பிரிந்தோர் கையற நரலும் நள்ளன் யாமத்து பெருந்தன் வாடையும் வாரார். பிரிந்தோர் பிரிவினை மிகுவிக்கும்படி குரல் எழுப்பிக் கொண்டிருக்கின்ற, என்றும் தன் துணையோடு இணை பிரியாமல் வாழ்கின்ற அன்றில் பறவை. அன்றில் பறவை போலவே இணை பிரியாமல் வாழும் மகன்றிற் பறவை பற்றி அறிய குறுந்தொகையின் ஐம்பத்தி ஏழாவது பாடலின் ஒளி உரையை கேளுங்கள். பிரிந்தோர் கையற நரலும் நல்லன் யாமத்து பெருந்தன் வாடையும் வாரார். கூதிர்காலம், அன்றிலின் குரல் பிரிந்தோரை வாட்டுகின்ற குதிர்காலம், மிகுதியான குளிர்ச்சியோடு வந்த வாடைக்காற்று நிறைந்திருக்கின்ற வாடைக்காலம். இப்படிப்பட்ட வாடைக்காலத்திலும் இஃதோ தோழி நம் காதலர் வரவே, பெருந்தன் வாடையும் வாராத தலைவன் வந்து விடுவான், உன்னை மணம் பேசி மகிழ்விப்பான் என்று சொல்லுகிறாயே, இஃதோ தோழி நம் காதலர் வரவே என்கிறாள் தலைவி. இப்பாடலுள் வரும் செந்தலை அன்றில் என்பதும் கொடுவாய்ப்பெடை என்பதும் வண்ணச்சினைச் சொல் ஆகும். அம்சிறை தும்பி போல, வெண்கோட்டு யானை போல, இரண்டு உடல் ஓர் உயிராக வாழும் அன்றிற்பறவையின் வாழ்வை காட்டி, பெடை அன்றிலின் குரலையும் காட்டி, அதன்வழி தலைவியின் குரலை தோழியிடம் சொல்லும் ஓர் அழகிய காதற் கவிதை.